வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? வினேஷ் போகத் செய்த தவறு என்ன? இந்திய அரசின் துரோகம் என்ன? அதே போல ஒலிம்பிக் குழுவிடம் மேல்முறையீடு அது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒலிம்பிக் இந்தியாவுக்கு எப்பொழுதுமே ஒரு எட்டா கனியாகவே இருக்கிறது. உலக அளவில் மக்கள் தொகையில 2ஆம் இடம் பெற்றிருக்கிற ஒரு நாடு இந்தியா. முதலிடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சில வருடங்கள்லேயே நம்ம வந்து மக்கள் தொகையில நம்ம முதலிடத்துல இருப்போம். பட் விளையாட்டுத்துறையில நம்ம வந்து மிக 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 பின்தங்கி இருக்கிறோம். அதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது மிக ஒரு கேவலமான ஒரு விளையாட்டுத்துறையை நாம் பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ விளையாட்டுத்துறை வந்து ஒரு வருஷத்துக்கு 33,000 கோடி, 40,000 கோடி, 50,000 கோடின்னு ஒதுக்குறாங்க. பட் அது கடைமட்ட அந்த வீரனுக்கு போய் சேருகிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. அதுதான் அங்கே முக்கிய காரணம். அது இவங்க எல்லாம் பண்ணுவாங்க, ஆனால் ஒரு வீரனுடைய தகுதிக்கும் மற்ற விஷயங்களுக்கும் ஒரு ஸ்பான்சரை தேடிட்டு உட்காந்துருப்பாங்க. இதுதான் இன்றைய இந்தியாவோட நிலைமை. அதனாலதான் விளையாட்டு போட்டியில ஒரே ஒரு தங்க பதக்கம் கிடைச்சாலும், ஒரே ஒரு வெள்ளி பதக்கம் கிடைச்சாலும், ஒரே ஒரு வெண்கல பதக்கம் கிடைச்சாலும் சந்தோஷப்பட்டுட்டு உட்காந்துருக்கோம். அதை வானலாவி கொண்டாடிட்டு இருக்கிறோம். காரணம் என்னன்னா நம்மளால முடியலைங்கிறது தான். ஆக்சுவலா நம்ம வந்து முதல் 5 இடத்துக்குள்ள இருக்கணும். ஆஸ் பர் இது மக்கள் தொகை கணக்கு எப்படி பார்த்தாலும். நைஜீரியால இருக்கிறவனும் யாரும் எங்கேயோ இருக்கணும்னா அனாவசியமா ஒரு 4 தங்கம் 5 தங்கம்னு வாங்கிட்டு போறாங்க. அதுக்கு என்ன காரணம்? நம்மளால ஏன் அதை பண்ண முடியல அப்படின்னா, நம்ம மக்களுக்கு உடம்புல சக்தி இல்லையா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இருக்கு. பட் அதற்கான என்ன சொல்றது, ஒரு போட்டியே நடத்தப்படுவதில்லை. மக்கள் எல்லாருமே கண்மூடித்தனமாக படிப்பு படிப்பு படிப்புன்னு ஓடிட்டு இருக்காங்க. ஸ்போர்ட்ஸை பத்தி யாரும் கவலைப்படுறது இல்லை. அதாவதுங்க, இப்போ ஒரு நல்ல ரன்னர் வேணும் அப்படின்னா நம்ம கிட்ட 140 கோடி பேர் இருக்கோம். இளைஞர்கள் எவ்வளோ இருப்பாங்க? ஒரு 40 கோடி பேர் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அந்த இளைஞர்களுக்குள்ள எத்தனை போட்டி நடத்தலாம்? எத்தனை போட்டி நடத்தலாம்? நம்ம எவ்வளோ பெரிய மக்கள் தொகையில இருக்கும். நமக்கு வெட்கி தலை குனிய வேண்டாமா? இந்த அரசு ஒரு லாங் டேர்ம் பிளான் 1990லயே சொன்னாங்க. நாங்க பாருங்க அடுத்த 10 வருஷத்துல எல்லாத்தையும் மாத்தி காட்ட போறோம்னு. என்ன சாதிச்சிங்க? சுரேஷ் கல்மாடின்னு ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் Congress அரசு இருக்கும்போது மிகப்பெரிய ஊழல் பண்ணி மாட்டிக்கிட்டாரு. பட் அதற்கு பிறகு வந்த அரசுகளும் விளையாட்டுத்துறையில பெருசா சாதித்த விஷயம் இல்லை. இந்த நம்ம ஒரே ஒரே ஒன்னே ஒன்று நம்ம கட்டிட்டு அழறது எதுன்னா பிசிசி, இந்தியன் கிரிக்கெட் போர்டு தான். அந்த கிரிக்கெட் போர்டை வச்சு நம்ம என்ன பண்றது?
ஒண்ணுமே பண்ண முடியாது. பட் ஒலிம்பிக்ல நம்ம சாதிக்கிற மக்களுடைய அந்த சாதனைகள் வர வேண்டும். அப்படி சாதனைகள் வரும்போது தான் பல ஆயிரம் வீரர்கள் வந்து அதுல பயன்பெறுவார்கள். அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளும் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை ஏன் இந்திய அரசாங்கம் இதுவரைக்கும் சாதிக்கல? அது Congress அரசாக இருந்தாலும், கடந்த 10 வருஷமா பாஜக அரசாக இருந்தாலும் சரி, ஒரு மோசமான விளைவுகளைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. யாராவது ஒருத்தர் நீரஜ் சோப்ரா வெள்ளி ஜெயிச்சிட்டாரு, தங்கம் ஜெயிக்க வேண்டியவர் வெள்ளி ஜெயிச்சிட்டாரு. 100 நீரஜ் சோப்ராவை கொண்டு போய் நிறுத்தணும். அதுதான் இந்தியாவோட, அதாவது இந்திய திருநாட்டில் மிகப்பெரிய அளவுல இளைஞர்களோட விஷயம் இருக்கு. கிட்டத்தட்ட 35% மேற்பட்டவர்கள் இளைஞர்கள். ஆனால் அந்த இளைஞர்களுக்கு நம்ம விளையாட்டுத் துறையில கான்சென்ட்ரேட் பண்ண சொல்றோமா? யாரையாவது பண்றோமா? நான் என்ன சொல்றேன், விளையாட்டை கிராமங்கள் தோறும் கொண்டு செல்லுங்கள் அப்படின்னு தான் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். கிராமங்கள் தோறும் கொண்டு செல்லுங்கள். வெறும் கிரிக்கெட் போட்டியும் டென்னிஸும் நம்முடைய விளையாட்டு கிடையாதுங்க. அதை தாண்டி ஆயிரக்கணக்கான விளையாட்டுகள் இருக்கு. நீங்க ஒலிம்பிக்ல இருக்கிற லிஸ்ட் அவுட்டே பாருங்க. அது நம்மளால சாதிக்க முடியுமான்னு கேட்டா கண்டிப்பாக சாதிக்க முடியும். இன்னைக்கு கிணத்துக்குள்ள நீச்சல் அடிச்சு எவ்வளவு நேரம் மூழ்கி கிடக்கான் பாருங்க இளைஞன். அவனெல்லாம் கூட்டு போய் நீங்க நீச்சல் குளத்துல விடுங்க. அவனால் முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு நீச்சல் வீரன் இங்கேருந்து இலங்கைக்கு நான் நீந்தி போய் சாதனை பண்றேன்லாம் பண்றான். அதை ஏன் நம்ம ஒலிம்பிக்ல பண்ண முடியாது? முடியாத விஷயங்கள் என்று எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே முடியும். ஆனால் இந்த வினேஷ் போகத்துக்கு வந்து இழைக்கப்பட்ட கொடூரம் இருக்கு இல்லையா? கடந்த 4 ஆண்டுகள்ல அவங்க நிறைய போராடினாங்க. வினேஷ் போகத் வந்து அந்த ஒலிம்பிக் துறையில அவர் பேர் என்ன, ஒரு எம்பி, அவர் தான் அந்த இதோட தலைவராக இருந்தார். அவர் வந்து ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டமே வந்து போராடினாங்க. அதுல வினேஷ் போகத்தும் இருந்தாங்க. அவங்களை கைது செய்து இழுத்து சென்ற அவலங்களை எல்லாம் பார்த்தோம். அவங்களுக்கு ஒரு இது கிடைக்கக்கூடாது, பதக்கம் கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக துரோகம் செய்திருக்கிறதா இந்திய ஒலிம்பிக் கமிட்டி அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கிறது எல்லாருக்குமே. அதுக்கு என்ன காரணம் யோசிச்சு பாருங்க. விளையாட்டுத் துறையில நாம் வீழ்ந்து போயிருப்பதற்கு காரணம் இந்தியாவில் விளையாட்டுத் துறையில் இருக்கிற அரசியல் தான். அதாவதுங்க, இதுல திறமை உள்ளவர்கள் உள்ளே வர வேண்டும் என்றால் நிச்சயமாக அந்த தகுதி போட்டிகளும் மற்ற விஷயங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதாவதுங்க, ஒரு போட்டிக்கு ஒருத்தர் தேவை அப்படின்னா அதுக்கு பின்னாடி நீங்க 1000 பேரை சோதிக்கணும். இந்தியா முழுமைக்கும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் இந்த போட்டிகள் நடத்தப்பட வேண்டும். யாராவது ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ணீங்கன்னா அவரை தூக்கி அங்க மேல அனுப்புங்க. அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஒரு ஒலிம்பிக் சங்கம் அப்படிங்கிறது ஒண்ணு இந்தியாவில இருக்குங்க, அதை விட்டுருங்க. விளையாட்டுத்துறைன்னு ஒருத்தர் ஒண்ணு இருக்கு. அவங்க ஏன் அந்த கட்டமைப்பை விரிவாக்கவில்லை? அதற்கு என்ன பணம் தேவை? அதை ஏன் நீங்க பள்ளிகளுக்கோ இவங்களுக்கோ அரசாங்க பள்ளிகள்ல பண்ணுங்க. நீங்க தனியார் பள்ளிகளை கூட பண்ண வேண்டாம். அரசாங்க பள்ளிகளை நீங்க அதை ஸ்ட்ராங் பண்ணணும்ல, ஏன் பண்ணல? ஸோ ஒலிம்பிக் கமிட்டி இதை மிகப்பெரிய துரோகம் செய்ய. நான் என்ன சொல்றேன், பிசிசிஐ கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கு. பிசிசிஐக்கு வருகின்ற ஒவ்வொரு வருமானத்திலையும் 50% இந்திய விளையாட்டுத்துறைக்கு கொடுக்கணும், மற்ற துறைகளை வளர்ப்பதற்காக கொடுக்கணும்னு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அது ஒரு சுதந்திரமான ஒரு கவுன்சில், அது அதை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்னு என்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்? எதுக்காக அப்ப வச்சுட்டு இருக்கீங்க அதை? இந்தியாவுக்கு உதவாத ஒரு கிரிக்கெட் கவுன்சில் எதற்கு? தூக்கி போடுங்கன்ற நான். எல்லாவற்றிற்கும் எல்லாருக்கும் பங்கு உண்டு. கிரிக்கெட்ல கிட்டத்தட்ட ஒரு 50,000 கோடி வருமானம் வருது, 25,000 கோடி தூக்கி இதுல கொடுங்க, எல்லா விளையாட்டுத்துறையோட என்கரேஜ்மெண்ட்டுக்கும் கொடுங்க. அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? சைனால எப்படி அவ்வளோ பேர் வரான்? சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் தான் இன்னைக்கு போட்டி. ஸோ அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் தொகை நம்மில் வந்து 4ல் 1 பங்கு தான். ஆனால் அவங்க முதல் இடத்துல இருக்காங்க. நம்ம ஏன் நம்மகிட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லையா? இல்லை இளைஞர்களே இல்லையா நம்மகிட்ட? எதனால இந்த பின்னடைவு சொல்லுங்க? வினேஷ் போகத் போன்ற ஏதாவது அத்தி பூத்தார் போல ஒருத்தர் வெளியில வந்தாலும் அவங்களுக்கும் வந்து நம்ம பதக்கம் கிடைக்காம பண்ணிடுறோம். ஸோ ஒலிம்பிக்ல இருக்கிற கமிட்டி மெம்பர்ஸ் வந்து அதுல நீதா அம்பானி கூட இருக்காங்கன்னு ஒரு கேள்வி. ஸோ இதுல ஏதாவது உள்ளடி இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை இது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஸோ இந்தியாவுக்கு பதக்கம் வெல்வதற்கு வாய்ப்பு இல்லையா? அதாவது சைனா வீரர் நினைக்கிறேன், அந்த பெண்ணை வந்து இது வரைக்கும் அவங்க தோற்றதே கிடையாது லைஃப் டைம்ல. அவங்கள தோக்கடிச்சு காலேஜ்ல ஜெயிச்சு ஆஃப் இதுக்கு வந்தாங்க, அரையிறுதிக்கு வந்தாங்க. அரையிறுதியில் ஒருத்தர் வெற்றி பெற்று ஃபைனலுக்கு வந்தாங்க. ஃபைனலுக்கு வந்த இடத்துல 100 கிராம் எடை அதிகமா இருக்குன்னு சொல்லி அவங்கள ரிஜெக்ட் பண்றீங்க. இது என்ன ஒன்றும் இல்லைங்க. தண்ணி குடிச்சிட்டு நீங்க வந்து டாய்லெட் போயிட்டு வந்தாங்கன்னா அந்த 100 கிராம் குறைஞ்சிரும். உண்மைதானே, ஃபேக்ட் தானே. முடியை வெட்டி பண்ணிருக்கலாம், முடியை ஷார்ட்டா வெட்டணுங்கிறாங்க, இன்னும் ஷார்ட்டா வெட்டிருக்கலாம். அதெல்லாம் பண்ணிருக்கலாம், 100 கிராம் குறைஞ்சிருமே. ஆடைகளை குறைச்சிருக்கலாம், குறைச்சி எடையை போட்டிருக்கலாமே, அப்படி கூட பண்ணிருக்கலாம்ல. இதுல அந்த 100 கிராம் அப்படிங்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு குறைபாடு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் ஒரு 200 கிராம் 300 கிராம் டிஃபரன்ஸ் அப்படின்னா கூட பரவாயில்ல. அந்த 100 கிராம் எடைக்காக அப்படிங்கிறதே தவறான ஒரு விஷயம். ஸோ அவங்க வினோத் போகத் வந்து, வினேஷ் போகத் வந்து அதுக்கு மேல் அப்பீல் பண்ணியிருக்காங்க. பட் கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும்ங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. நிச்சயமாக கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது நானும் வேண்டிக் கொள்கிறேன். இந்திய அரசு அவங்களுக்காக என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிட்டத்தட்ட ஒரு 140 பேர் விளையாட போயிருக்காங்க. நம்ம ரெண்டே வந்து பிசியோதெரபிஸ்டும் ஒரு 2-3 டாக்டர்ஸ் அந்த மாதிரி தான் அமைச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டாக்டர் இருக்கணுங்க. அப்புறம் எப்படிங்க? அதாவது இந்தியாவில் பணம் வந்து ஏகப்பட்ட பணம், 4.5 ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ 15 லட்சம் கோடி 20 லட்சம் கோடி வருமானம் வருதுங்க. 1 லட்சம் கோடி ஒதுக்குங்க வருஷத்துக்கு. அடுத்த 4 வருஷத்துல பாருங்க இந்திய ஒலிம்பிக் கமிட்டி எப்படி வளருதுன்னு பாருங்க. எல்லாத்துக்குமே நம்ம வந்து பிச்சை எடுத்துட்டா உட்காந்துருக்கிறோம், கிடையாது இல்ல. பட் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் இந்தியா அப்படிங்கிறது என்னோட மாற்று கருத்தே கிடையாதுங்க. விளையாட்டு அமைப்பை எப்படி நடத்த வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. பண்ணலைன்னா கஷ்டம்.
அதுக்கப்புறம் அவர்களோட விருப்பம், அவ்வளோதான். நம்ம என்ன சொல்ல முடியும்? ஒலிம்பிக்கில் India just 4 medals, 3 bronze 1 silver, no gold. ஆமாம், 63வது இடம். என்னங்க அது வெக்கப்படணுங்க, வெக்கப்படணும், வேதனைப்படணும். இவ்வளோ மக்கள் தொகையை வைத்துக்கொண்டு நம்ம இப்படிலாம் ஒரு இழிவான ஒரு விஷயத்துல நம்ம வருஷம் வருஷம் சொல்லிட்டு இருக்கோங்க. அசிங்கமா இருக்கு இதெல்லாம். என்னதாங்க பண்றாங்க இந்த விளையாட்டுத்துறைங்கிறவங்க? என்னதான் பண்றாங்க? 2027 cricket games Olympic 1 gold confirm. யார் சொல்றீங்க? Yes, Vinesh Phogat hockey player Sreejesh retirement. ஆமா, இப்படிலாம் இருந்தா அப்புறம் என்னங்க பண்ணுவாங்க? ரிட்டையர்மெண்ட் தான் ஆவாங்க, வேற என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க. வருத்தமா இருக்குங்க, வருத்தமா இருக்கு. அதாவது நம்ம வந்து எவ்வளவோ இடத்துல வந்து நம்ம முன்னிலைப்படுத்த வேண்டும். மக்களை வந்து என்கரேஜ் பண்ணணுங்க. என்கரேஜ் பண்ணலைன்னா கஷ்டம். நல்ல நல்ல டிபார்ட்மெண்ட்டை வந்து இம்ப்ரவைஸ் பண்ணுங்க. சும்மா வந்து ஏனோ தானோன்னு உட்காந்துட்டு போறவனுக்குலாம் வந்து பதவியை கொடுத்துட்டு அவனுக்கு தான் செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்கிறீங்க. வீரர்களுக்கு யாரும் செலவு பண்றது இல்லை. அதாவது நான் என்ன சொல்றேன், ஒரு வீரருக்கு, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு 2 லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறீங்கன்னா, கீழே இருக்கிற ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் இருக்கான் இல்லையா, அவனுக்கும் அந்த 2 லட்ச ரூபா செலவு பண்ணணும். நீங்க அதை ஈக்குவலைஸ் பண்ணுங்க. அடுத்த 10 வருஷத்துல பாருங்க, ஒலிம்பிக்ல எல்லாம் மெடல் வாங்குவான். நீங்க அதை கொடுங்க. அதை பண்ணீங்கன்னா தான் வரும். அவனை பிச்சை எடுக்க விட்டுட்டு நீங்க வந்து அவனை ஏதாவது பண்ணிட்டான்னா எப்படி பண்ணுவான்? அதுவே தவறு இல்லையா? சரி, பார்க்கலாம். இதை பத்தி நம்ம பேசிக்கிட்டே தான் இருக்கோம், புலம்பிக்கிட்டே தான் இருக்கோம், பார்ப்போம். Hockey back in India this year, bronze well played hockey team. இல்லைங்க, நான் இன்னும் கடுமையாக விளையாடி இருந்தால் அவங்க கோல்டே அடிச்சிருக்கலாங்க. அதாவது ஒலிம்பிக்ல தொடர்ந்து 6 வருஷமோ 7 வருஷமோ ஹாக்கி வந்து 1960லயோ 70லயோ 70லயோ தெரியல, தொடர்ந்து 6 வருஷம் ஒலிம்பிக் மெடல் வாங்கினாங்க. அது கோல்டு வாங்கினாங்க. ஸோ அந்த ஹிஸ்டரி கூட இருக்கு இந்தியாவுக்கு. பட் நம்ம நிறைய விஷயங்களை அதாவது அலட்சியமா இருக்கிறோம் அப்படிங்கிறது தான். அதாவதுங்க, இந்திய விளையாட்டுத்துறை வந்து ரொம்ப ஒரு கேவலமான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம விக்கி தலைகுனிய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம மாற்று கருத்தோட சொல்லுங்க. நம்ம அதாவது நம்ம அவமானத்தோட பேச வேண்டியதா இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த அவமானத்தை தொடர்கிறார்களா அல்லது எதையாவது ஒரு ஆறுதலாக தரப்போகிறார்களா அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா நம்ம உலகிலேயே 2வது மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு, முதலிடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற ஒரு நாடு, ஒரு பதக்கத்துக்கும் 2 பதக்கத்துக்கும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதே ஒரு கேவலமான ஒரு விஷயம்தான். இதுக்கு நம்ம வெட்கி தலைகுனிய வேண்டும் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுகிறேன். ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone.